Flag salute.
தொடர்ந்து குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுக்கும்படி சேரன் நகர் இளைஞர் நற்பணி மன்ற சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இதே மைதானத்தில் விளையாட்டுப் போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். அது சமயம் இன்று பரிசு பெற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் அன்று பரிசுகள் வழங்கப்படும் என்பதை அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஜனகண மனாதி நாயக ஜெய ஹே பாரத பாரதா பஞ்சாப சிந்து குஜராத மராத்தா திராவிட உத்கல வங்கா விந்த ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜவதி தரங்கா தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாகே ஜாயே ஜவ ஜய காதா ஜனகண மங்களதாயக ஜெய ஹே பாரத கவிதாதா ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.
இந்த இங்க மக்களை பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு உற்சாகம் வருது. இந்த சுதந்திரம் எவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எவ்வளவு பேருடைய உழைப்பால் உயிரை கொடுத்து பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குது. அதை பேணி காத்த ஊராக, நல்லவர்கள் சூழ்ந்த இடமாக, நான் ஆண்டோர்களும் சான்றோர்களும் நிறைந்த இடமாக, பெரியவர்களை எல்லாம் பார்த்தா இங்கெல்லாம் வாழ்ந்த பெரியவர்கள் இருக்காங்க, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க. வாழ போகின்ற அற்புதமான இந்த எதிர்கால இந்தியா இங்கே காத்து கொண்டிருக்கின்றது. இங்கே எப்படி நாம வாழணும்னு நம்ம பெரியவங்க எல்லாம் பாடுபட்டு நினைச்சாங்களோ அந்த அற்புதமான ஒரு சூழலை இங்கு உருவாக்கி இருக்குது. ஒரு சில விடங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். சுதந்திரத்துக்காக பாடுபட்ட மாபெரும் நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. வாஞ்சிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணுங்கிறதுக்காக அந்த இளைஞன் எதிர் தன்னுடைய நாட்டை சுட்டுக் கொன்ற அந்த ஜாக்சன் துறையை சுட்டுக் கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி அவர் என்ன பண்றாருன்னா ஒரு இது ஒன்று போடுறாருங்க. நாம பொறுப்பு போகக்கூடிய பொறுப்பை எடுத்துக்கூடிய யார் அப்படின்னு பார்க்கிற போது சீட்டு குலுக்கி போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சீட்டு குலுக்கி எடுக்கிற போது இவருடைய பேர் தான் வருது. இவருடைய பேர் எப்படியப்பா வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் உடனே போயிடுறாரு. திருப்பி போன பிறகுதான் பார்க்குறாங்க, சீட்டில் அவர் பேர் மட்டும்தான் இருக்குது, வேற ஆள் பேரே எழுதல. தியாகங்கள் அப்படியெல்லாம் வந்திருக்குது. அவர் அங்கே போறாரு. நம்ம நாட்டை எதிர்த்த நம்ம சூழ்நிலை, நம்ம தமிழர்களை, நம்ம இந்தியர்களை சுட்டு கொன்ற அந்த ஆங்கிலேயனை இவரும் சுட்டுறாரு, தானும் சுட்டுட்டு இறந்துடுறாரு. இது வந்து வரலாறு. இந்த வரலாற்றுக்கு பின்னால் இன்றைய வரலாறு என்னன்னு கேட்டோம்னு சொல்லிச்சுன்னா, அதே ஆங்கிலேய நாட்டில் அதே அவருடைய பேரன் வந்து அங்க இவருக்கு வந்து தன்னுடைய தாத்தாவுக்கு அவர் ஒரு நினைவு பரிசு கூட்டம் நடத்துறாரு. அந்த கூட்டம் நடத்துற போது பார்த்தோன்னா, நம்ம நாட்டுக்காக பாடுபட்டவர் நம்ம தாத்தன், ஆனா இந்திய நாட்டுக்காக பாடுபட்டது அந்த தாத்தன். அதனால வாஞ்சிநாதனுக்கும் சேர்ந்து அவர் விழா எடுக்கிறாரு. இது இன்றைய கால பண்பாடு. அந்த அளவுக்கு சிறந்த பண்பாட்டை உருவாக்குகின்ற ஒரு பாரத தேசமாக, ஒரு உலக தேசமாக இன்று உருவாகி இருக்கின்றது. இந்த தேசத்துல இன்னும் எத்தனையோ சிறுப்பு குமரன் அப்படின்னு பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, கொடி காத்த குமரன் அப்படின்னு கையில கொடியை ஏற்றிட்டு வந்தே மாதரம் வந்தே மாதரம் அவர் சத்தம் போட்டுக்கிறாரு. வெள்ளைக்காரனுடைய தடி அடிக்குது, ரத்தம் ஆறாக ஓடுது. ஆனாலும் கூட அவருடைய கையில் இருந்த கொடி கையிலேயே தான் இருக்குது. அதுதான் அவர் கொடி காத்த குமரனாக காலமெல்லாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி நிறைய பேர் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில நம்ம சுரேஷ் மாற, உங்களை மாற, இந்த இளைஞர்கள் மாற, இந்த ஊரை வளமான ஒரு ஊராக மாற்றி இந்த ஊர் மக்களுடைய சிறப்படையுங்கிறதுக்காக விழாக்கள் எடுத்து சிறுவர்களுக்கு தகுந்த விழா, பெரியவர்களுக்கு தகுந்த விழா, மேலும் இந்தியாவில் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக விழாவெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்களை எல்லாம் வாழ்த்துவதில் போற்றுவதில் நான் பெருமைப்படுகிறேன். இன்னும் நமக்கு என்னன்னு கேட்டால், இந்திய நாடு எவ்வளவோ முன்னேறிட்டு இருக்குது, அற்புதமான முன்னேற்றத்தில் திகழ்ந்துட்டு இருக்குது. ஆனால் கூடவே இன்னும் என்னன்னு கேட்டால், இந்த நாட்டில் பிச்சைக்காரர்களே இல்லைங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை இந்திய தேச அரசு போட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா தான் அது தொழிலாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அது அதுக்கு அடுத்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, நதிகள் இணைச்சி அப்ப கங்கையும் காவேரியும் பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, இமயமலையில் இருக்கின்ற நதி பனியால் கொட்டி அப்படியே கடல்ல போய் கலக்குது. அவ்வளவு தண்ணி இருக்குது. இங்கு ஜீவ நதிகள் இருக்குது. வற்றாத நதிகளும் வளமிக்க நதிகளும் உள்ள இந்த இந்திய தேசத்தை ஒருங்கிணைத்துட்டாங்கன்னு சொல்லிச்சுன்னு சொன்னா யாருக்கும் எந்த கஷ்டமே இருக்காது. இந்த பூமி இன்னும் சொர்க்க பூமியா மாறிடுது. அது கூட இல்லாம இனி ஒண்ணு கூட இந்த மது என்ற அரக்கன் இந்த நாட்டை கெடுத்துட்டு இருக்கிறான். மதுவை ஒழிச்சிட்டோம்னு சொல்லிச்சுன்னா இந்த தேசம் இந்த ஒரு தேசமாகவே இருக்கு. இந்த மாதிரி நம்ம வளர்ந்திருக்கிறோம். இனி வளராத ஊர்கள்லாம் இன்னும் இருக்குது, அவங்களும் வளர்ச்சி அடையணும். மேலும் பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னு சொன்னா சுகாதாரத்தை மத்திய மாநில அரசுகள் ஏற்றுதுன்னு சொல்லிச்சுன்னா யாருக்கு எந்த கஷ்டமுமே இருக்காது. அதே மாதிரி கல்வியை ஏற்றுக்கொண்ட இந்த உலக நாடுகள் நிறைய இருக்குது. கல்வியை முழுமையாக மத்திய மாநில அரசுகள் ஏற்றுக்கொண்டாங்கன்னா எந்த கஷ்டமுமே இருக்காது. அப்படி இனி ஒன்று பார்த்தா விவசாய தொழிலாளியிலிருந்து பாடுகின்ற தொழிலாளிக்கு ஓய்வூதியம்ங்கிறத ஒரு பொதுவாக விஷயம்னு சொல்லி சொன்னா இந்த தேசத்துல பிரச்சனையே இருக்காது. சிறந்த தேசம், அற்புதமான நாடு, அருமையான மக்கள், இந்த உலகத்துக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஆற்றல் படைத்தவர்கள். நம்முடைய பண்பாடும் நம்முடைய கலாச்சாரத்தை இன்னைக்கு உலகமே வியந்து பாராட்டி கொண்டிருக்கின்றது. நாம் ஒரு இந்தியனாக பிறக்க வேண்டும் என்று நினைக்கின்றார், நாம் ஒரு இந்தியனாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார். உலகத்தை வழிநடத்துகின்ற ஆற்றல் மிக்க இந்த பூமியில் பிறந்ததற்காக நாம் பெருமைப்பட வேண்டும். குடியரசு தின விழாவை சிறப்பித்துக் கொடுப்பதற்காக எமக்கு வாய்ப்பளித்ததற்காக உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா மிக மிக நன்றி. தொடர்ந்து எங்களுக்கு வந்து தேசிய கொடி ஏத்துறதுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த தேசிய கொடியை ஏத்துறதுக்கு நீங்க க- மறுபடியும் இன்னொரு தடவை சொல்றேன், அதுக்கு தகுதியான ஒரு மனிதர்னா நான் உங்களை தான் நினைச்சு தான் உங்களுக்கு வர சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. சரி, எல்லாம் ஸ்வீட் கொடுக்கலாம்.